லிதியா குட்டிக்கு ஞாபகம் லிதியா குட்டிக்கு வரையக்குள்ளேயே பொட்டு வளைஞ்ச இப்படியான பொட்டுகளை எல்லாம் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாள். லிதியா குட்டிக்கு வந்து வைக்கணுமெண்டு அவள் பொட்டுகளை எல்லாம் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாள். இங்கே பாருங்க பொட்டுகள் எல்லாத்தையும் கேட்கும் பொழுதே மேலே நமக்கு வந்து கஷ்டமா. லிதியா லீவுக்கு சந்தையில் வந்து சந்தைக்கெல்லாம் போய் சாமான் பண்ணி என்ன சாமான் பண்ணி காட்டுங்க. என்ன என்ன பண்ணி இருந்தாரு? முருக்கங்காய் கீரை. என்ன முருக்கங்காய் கீரை.
என்ஜாய் பண்றீங்களா? ஆ கொண்டு பெரும் இவாக்கே இப்ப கோவம் வந்து என்ன இல்லை சொல்லுங்க.
ம் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகிதன். நீங்கள் லிதியா. என்ன லிதியா பாருங்க, லிதியா மண்டு இன்றைய நாள் வந்து லீவு நாள். இப்போ இன்றைக்கு வந்து என்ன கிழமை?
இங்க பாத்தீங்களா?
இன்றைக்கு என்ன கிழமை லிதியா? வெள்ளிக்கிழமை. என்ன இந்த வெள்ளிக்கிழமை வந்து லிதியா வந்து வீட்டா நிற்கிறான்னு சொன்ன பிறகு அவன் வந்து நான் கடைக்கு கூட்டிட்டு வந்தேன். ஏண்டா வீட்டை நின்று கொண்டு கொஞ்சம் அம்மாவோட கொஞ்சம் தெரியாது, கொஞ்ச நாள் வீட்டை நின்று கொஞ்சம் அப்படி இப்படி நிற்கிறா விளையாட்டா. சரி அப்பாவோட கொஞ்சம் வந்துட்டா ரெண்டா நேசரிக்கு போயிட்டு வரைக்கும் அவாக்குள்ள ஒரு மாற்றங்கள் என்ன, அங்கே போனால் விளையாடுற படிகளோட இருந்து கதைக்கிற பேசுறது. அப்போ நல்ல ஒரு தாகத்தோடு வருவா, நல்ல மாதிரி சாப்பிடுவா கொள்வா. இப்போ வீட்டை நிற்கவளுக்கிட்டோம் சாப்பாடு விதங்களில் வந்து குறைவு. இந்த வீட்டுக்கு இந்த கண்டோசுவல் பிரிச்சுக்க கண்டோசுவல் அதெல்லாம் எடுத்துக்கிட்டு சாப்பிட்றது. இங்கே பாருங்க, இப்போ கூட கடைக்கு வந்து நிற்கிறோம். என்ன கடைக்கு வந்து நிற்க இப்போ கா இப்போ நாங்கள் எவ்வளோ நேரம் ஆச்சுன்னா இப்போ நேரம் வந்து பத்து மணிக்கு மேலே ஆச்சு. நாங்கள் காலையில் வந்து நாங்கள் அப்போ நாங்கள் வந்து வேலை செஞ்சு கொண்டிருக்கிறோம். அப்போ லிதியா வந்து இங்கே வந்து கடையில் எங்களோட நிற்கிதான் லிதியா. அப்போ நிற்கும் பொழுது எங்களோட வீடியோ பார்க்குற ஒரு சப்ஸ்கிரைபரான என்ன ஒரு அக்கா ஒரு ஆள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிறவன்டா நெல்லியடியில் இருக்கிறவா உடுப்பு தைக்க வந்தவா. வந்தோடனே தான் வந்து உடுப்பு தைக்க கேட்கும் பொழுது தான் லிதியா குடியை பார்த்துட்டு சொன்னால் எங்களை வீடியோ பார்க்குறேன்.
பட்ட பாத்தீங்களா?
வீடியோ பார்க்குறேன்னு சொன்னால் பார்த்துட்டு சொன்னால் வேண்டாம் லிதியா குடியை பிடிக்கும், உங்களோட வீட்டை வரணும், உங்களோட கதை கொண்டுச்சுன்னா உங்களோட நம்பர் இல்லை தொடர்பு கொள்ளணும் கதை கொண்டுமெண்டு. ஆனால் வரைக்குள்ளேயே வந்து என்ன சொல்கிறாண்டால் அன்பு வந்து கொடுக்குமாம், அந்த பிள்ளையை நேசிக்கிறது அந்த விதமான அன்பு வந்து கொடுக்கும். அப்போ லிதியா குடி வரைக்குள்ளேயே வந்து லிதியா குட்டிக்கு ஞாபகம் லிதியா குடி வரைக்குள்ளேயே பொட்டு வளைஞ்ச இப்படியான பொட்டுகளை எல்லாம் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாள். லிதியா குட்டிக்கு வந்து வைக்கணுமெண்டு அவள் பொட்டுகள் எல்லாம் பண்ணி கொண்டு வந்திருக்கிறாள். இங்கே பாருங்க பொட்டுகள் எல்லாத்தையும் டிசைன் டிசைனான பொட்டுகள் எல்லாம் நிறைய என்ன அவள் இங்கே இருக்கிற ஒரு அக்கா தான் நெல்லியடியில் இருக்கிற அவளுக்கு இந்த பொட்டுகளே பார்க்க போனால் நிறைய கணக்காசுகள்கிட்ட வேறுமே என்ன இந்த டிபி டிபிஎல் எல்லாம் பண்ணி கொண்டு இப்போ என்ன தெரியல லிதியா குடி அவள் இங்கே நிற்கிறோன்னு நினைக்க தெரியல. கண்டா அப்புறம் அப்புறம் அதில் முன்னால் போய் கடையில் போய் டிபி டிபி அதெல்லாம் பண்ணி வந்து கொடுத்துட்டு லிதியா குட்டி சொல்லி போட்டு போகிறேன் என்ன.
அப்பாக்கு பப்பா.
ஸோ அப்போ இதில் வந்து நாங்கள் என்னத்தை நாங்கள் ஒரு மனுஷர் அன்பு செலுத்தும் பொழுது நாங்கள் என்னத்தை கொடுக்கலாம்?
ஆ
நமக்களாக இருக்கிற அன்பு வந்து என்ன? கடவுளுடைய அந்த அன்பு என்ன? நாம் பாவிகளாக இருக்கும் பொழுது, நாம் கடவுள்கிட்டே கிட்டி சேர முடியாத ஒரு நிலையில் இருக்கும் பொழுது அவர் நம்ம மேலே அன்பு கூர்ந்தார். எங்கள் மேலே எவ்வளோ கரிசனையாக இருந்து அவர் தனக்காக எங்களுக்காக தன்னையே கல்வாரி சிலுவையில் ஒப்பு கொடுத்தார். என்ன எங்களை பாவத்திலிருந்து மீட்டுக்கொள்ள முடியாது. அப்போ அந்த அக்காவோட கதைக்கும் பொழுதும் பார்க்க போனால் நிறைய ஒரு சில வார்த்தைகளை சொல்லும் பொழுது நமக்கு கேட்கும் பொழுதே கேட்கும் பொழுதே அப்புறம் ம் ஓ பரமா ஓ கேட்கும் கேட்கும் பொழுதே மேலே நமக்கு வந்து கஷ்டமாக இருக்கிறது நம்முடைய அந்த சூழ்நிலைகளை கேட்கும் பொழுது.
அப்பா பொட்டு.
ஆனால் இந்த சூழ்நிலைகள் எல்லா இடத்திலேயும் இருந்து விடுவிக்கிறதுக்கு அவர் வந்து போதுமானவராக இருக்கிறார் என்ன. அப்போ நாங்கள் என்ன செய்யலாம்? அந்த அன்பை என்ன எங்களுடைய அவர் எங்கள் மேலே இவ்வளோ அன்பு கூர்ந்தார். நம்முடைய நம்முடைய பாவங்கள் எல்லாம் அவர் சுமந்து தீர்த்தார். அந்த பாவத்திலான பார்க்க போனால் மனுஷனுக்கு எல்லா விதமான வியாதியே, வியாதி என்றது என்ன? மரணம். மரணம் என்றது என்ன? ஒரு மனுஷன் விழுந்து சாகிறது இல்லை. மரணம் என்றது என்ன? சகல விதமான பிரச்சனைகள் துன்பங்கள் இன்றைக்கு மனுஷன் அழுகிக்கொண்டே இருக்கிறது. அதிலிருந்து அவர் நமக்கு ஒரு விடுதலையை தந்திருக்கிறார். அவர் மேலே நாங்கள் விசுவாசத்தை வைக்க அவர் மூலமாக நாங்கள் இன்றைக்கு ஒரு மறுரூபமாக ஒரு வேறொரு மனுஷனாக இன்றைக்கு மறுபடி பிறந்தவர்களாக அவரை சார்ந்தவர்களாக அவருக்குள்ளாக வாழ்கிற ஒரு வாழ்வை தந்திருக்கிறார். அப்படி நாங்கள் ஒரு விசுவாசத்தில் நாங்கள் அவர் மே எங்களுடைய நம்பிக்கை, அவரே நம்முடைய ஜீவன், அவரே நம்முடைய சுகமாக இருக்கிறார். அந்த விசுவாசத்தில் நாங்கள் வாழும்பொழுது பார்க்க போனால் நம்முடைய குறைவுகள் எல்லாம் அவர் வரும்பொழுது நம்முடைய குறைவுகள் எல்லாம் நிறைவாக்கப்படுகிறது என்ற அந்த வசனத்தின்படி அப்படி அப்படியே எங்களுக்கு தெரியாமலே நம்மகிட்ட இருக்கிற குறைவுகள், வியாதிகள், துன்பங்கள், பிரச்சனைகள் எல்லாம் வந்து மறைஞ்சு போகிறது. ஸோ அவன் எங்களோட கதைக்கும் பொழுது அப்போ நமக்கு வந்து இது அன் ஞாபகத்துக்கு வருது என்ன, அப்போ நாம் அவக்கு கொடுக்க வேண்டியது இந்த அன்பை தான். ஏன்னா வாழ்க்கையில் நிறைய காலமான சில பிரச்சனைகள் துன்பங்களை சொல்லும் பொழுது நமக்கு சில கவலைகளாக இருந்தது. அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வந்து மேலே லிதியா குட்டி வந்து இப்போ நானும் செமினா வந்து திருமணம் செய்த காலத்தில் ஆண்டவர் இப்போ தான் அறிஞ்சு வந்து இதுக்குள்ளாக வந்திருக்கிறோம். அப்போ அவருடைய அவரை அறிகிற அறிவு வந்து அந்த முழுமையாக நமக்கு இப்போ தான் நமக்கு எட்டி இருக்கிறது என்ன. அப்போ லிதியா வந்து அப்போ நாங்கள் இதுக்குள்ளே இருக்காகவே இப்போ பிறந்திருக்கிறா. அப்போ இதுக்கு அவள் இருக்க பிறந்திருக்கிறபடியா அப்போ நாங்கள் இந்த உலக பிரகாரமாக பிள்ளையை நாங்கள் வளர்க்கக்கூடாது. பிள்ளை வந்து கடவுளை சார்ந்து வாழணும், கடவுள் எப்படி இருக்கிறார், அவருடைய சாயல் என்றதை நாங்கள் பிள்ளைக்கு அதை காண்பிக்கணும் என்றதுக்காக இந்த என்ன இந்த உலகத்துக்கு ஒத்த வசம் தெரியாமல் கடவுளை சார்ந்து வாழணுன்றக்காக பிள்ளைக்கு இந்த உலக பிரகாரமான ஒரு அழகுகள் அதுவரை நாங்கள் காண்பிக்காமல் செலுத்தி கொண்டு வருகிறோம். அப்போ கேட்டால் நாங்கள் வந்து கூடுதலாக லிதியாவுக்கு வந்து இந்த பொட்டு வைக்கிறேன் இல்லைன்னு இது கூட பிரச்சனை அவள் வேணி கொண்டோம் மேலே வாக்கு நாங்கள் நன்றிகளை சொல்லுகிறோம்.
பிச்சிட்ட வந்து அப்பா பொட்ட பிச்சிட்ட.
அப்போ நன்றிகளை சொல்லிக்கொண்டு ஓ நன்றிகளை சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய காணொலிகளை நாங்கள் பார்க்க போகிறோம் என்ன லிதியா.
அப்பா அப்பா அப்பா
அப்போ இந்த பொட்டுகளை எல்லாம் நாங்கள் யாரு கொடுப்போம்?
அதுக்கு அது
யாரு கொடுப்போம்? தங்கச்சிக்கு? ஏ ஏன் வைக்க மாட்டேது?
தங்கச்சி வைக்க மாட்டேன்.
நிறைய பொட்டு வைக்கிற ஆக்கள் இருக்கணும், பொட்டு வைக்கிற ஆக்கள் நிறைய இருக்கணும் தானே, அப்போ கொடுப்போம்.
அது களத்தில் அது
ஆனால் பிள்ளை வந்து கிறிஸ்துவை சார்ந்திருக்கிறார், கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறார்.
தங்க
அந்த அந்த அடையாளம் வந்து எப்பொழுதும் பிள்ளைக்கு இந்த வழியால் போய் மேலே பார்க்க போனால் ஸோ உங்களுக்கு தெரியாது. லிதியாண்டைக்கு படித்து கொண்டிருக்கிற நேசரி வந்து ஒரு ஐம்பத்தி நாலு பிள்ளைகள் இருக்குது. அங்கே போனால் அந்த பிள்ளைகள் மத்தியில் எல்லாம் அந்த எல்லா விதமான பிள்ளைகளும் அங்கே இருக்கிறார்கள். ஆனால் லிதியாக அதில் வேறு பிரிக்கப்பட்ட பிள்ளையாக வாழணும்ன்றதை நாம் இருக்கு. வேறு பிரிக்கப்பட்டன்னா அந்த பிள்ளைகளை நேசிக்கணும், பிள்ளையோட அன்பாக இருக்கணும், கொள்ளணும். ஆனால் அந்த பிள்ளைகள் எல்லாம் அங்கே என்ன பொட்டுகள் அப்படி இப்படி எல்லாம் வச்சு திருநூறெல்லாம் பூசியிருப்பார்கள். ஆனால் இவ வந்து வித்தியாசமாக இருக்கணும். அப்போ நான் சொல்லி விடுவேன், பிள்ளை ஏசப்பா அங்கே இருக்கிற, ஏசப்பா அங்கே இருக்கிற பிள்ளை, ஆ ஆண்டவர் அங்கே இருக்கிறார், எங்கே இருக்கிற சொட்டு காட்டும், ஆ இங்கே இருக்கிறார். அப்போ ஆண்டவர் இங்கே இருக்கிறார். அப்போ அங்கே இருக்கிற பிள்ளைகள் எல்லாம் சொல்லி நம்ம என்ன அங்கே எல்லாம் பிள்ளைகள் எல்லாம் கும்பிட்டு கொண்டிருக்கிறோம்னு சொல்லிக்க. அப்போ நான் சொன்னேன், அவைகள் வந்து அங்கே கடவுளை வந்து அங்கே வச்சு பார்க்குறீர்கள், நீங்கள் இங்கே வச்சு பார்க்குறீர்கள். அப்போ உங்களுக்கு வந்து கடவுள் சொல்கிற வார்த்தையை கேட்டு ஆ கடவுள் சொல்கிற வார்த்தையை கேட்டு நாங்கள் நடக்கும்படியாக நாங்கள் உண்டாக்கப்பட்டிருக்கோம். இப்போ நாங்கள் இதுக்கு கீழ்ப்பணிஞ்சிருக்கோம்னு சொல்லுவோமே என்ன? ம் என்ன ஆ அதான். ஸோ அப்படி சொல்லிக்கொண்டு இன்றைய நாளுக்குரிய காணொலியை நாங்கள் பார்க்க போகிறோம். அந்த மறுபடியும் அந்த அக்காவுக்கு நாங்கள் நன்றிகளை சொல்லிக்கொண்டு லிதியாவை நேசிச்சு வந்து அந்த இடத்துல வந்த உடனே இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த வந்த உடனே லிதியா கண்டோன்னும் அந்த அன்பு வந்து பார்த்தீங்கன்னா வேலை போய் முன்னாள் கடையில் போய் இன்னும் பிற டிப்பி டிப்பி அது வேலை பண்ணி கொண்டு வந்து கொடுக்கணுமென்ற ஒரு அந்த அன்பு என்ன. அப்போ நமக்கு வந்து எல்லாத்தையும் விட ஒரு பிறலான ஒரு அன்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்ம மேலே அன்பு கூர்ந்தவரை நாங்கள் மற்றவர்களோடையும் பகிர்ந்து கொள்ளும்படியாக என இன்றைக்கு ஒவ்வொரு மனுஷர்களும் ஏதோ ஒரு தேவைகள் மத்தியில தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த தேவைகளை வந்து அவர் சந்திக்க போதுமானவராக இருக்கிறார் லிதியா சொல்லிக்கொண்டு நாங்கள் வீட்டை போக போகிறோம். அப்பா
அந்த வந்து போவோம்.
அதையும் கொண்டு போவோமா? சரி வாங்கோ.
பிச்சு.
லிதியா லீவுக்கு சந்தையெல்லாம் போட்டு வரேன். லிதியா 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 எங்கே போட்டு வரேன்? இந்தா இதை கொழுவுங்க கொழுவுங்க உள்ள பாருங்க. இப்போ லீவு நாளில் லிதியா வீட்டில் இருந்து சந்தைக்கெல்லாம் போய் சாமான் பண்ணி, என்ன சாமான் பண்ணி காட்டுங்க. ஓ முருக்கங்க கீரை என்ன பண்ணது ஐயா? என்ன என்ன பண்ணியிருந்தாரு? முருக்கங்க கீரை என்ன கதத்துறோம் கதத்துறோம் வா முருக்கங்க கீரை எல்லாம் பண்ணிட்டு வரோம் நாங்களே. மேடம் இதால் போங்க மாட்டேன் கூட கொடுங்க. ஸோ முருக்கங்காய் கீரை எல்லாம் பண்ணிட்டு லிதியா வைங்க எல்லாத்தையும். ம் இந்தாங்க அதே வாங்கோ.
அம்மா பொட்டு
பையன் கொண்டு
பொட்டு அம்மா.
என்னது எல்லாத்தையும் கொட்டி வேணும். பைக்கில் எல்லாம் எடுத்து வைக்கணுமா?
அம்மா இங்கே பாரு.
கண்ணாடி எழுதி என்ன கண்ணாடி?
வச்சா வச்சா வை பத்து வை எல்லாத்தையும்.
ஆ ரெண்டு மூணு ஆ பை டூ டூ டூ.
ஆ
யார் தந்த மாமாவா?
மாமா
யார் தந்த?
இந்த மாமா.
ஒரு ஆண்டி தான் இந்த லிதியாக்க நான் வீடியோ பார்க்குறேன் ஆண்டி.
ஆ வை இதுக்குள்ள அம்மா வைப்போம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ வைக்க வேணும், வைக்க வேணும்.
ஏ தாவன் நீ வைக்க மாட்டே தானே தாவன்? ஆ ஓ வைக்க வேணாம்
ஆ
கவனா வைங்க, கவனா வச்சு விடு.
தங்கச்சி தங்கச்சியும் கொடுப்போம் பாவம்.
ஆ
ஏ
ம்
ஓகே, இப்போ நேரம் வந்து அஞ்சரைக்கு மேலே ஆயிட்டு. இப்போ ஆறு மணிக்கு நாங்கள் இடத்த போகணுமே. எழுதியா குட்டி எங்கே போகிறோம்?
அம்மா இந்த கழுவை கழுவை
ஆ அம்மா கழுவியில் இது கழுவினா வழுக்கும் இந்த செருப்பு. அம்மா கழுவியில்
மடுக்காத கழுவு.
சரியா. அப்போ இன்றைக்கு லிதியா குட்டிக்கு வந்து இன்னும் நர்சரி துவங்க ரெண்டு நாட்கள் இருக்கின்றன. அப்போ இந்த ஒவ்வொரு நாட்களும் லிதியா நல்லா என்ஜாய் பண்ணுது. ஏன் லிதியா?
எங்க எங்க வச்சீங்க?
ஆ ஓ என்ஜாய் பண்ணுறீங்களா? அப்போ இன்றைக்கு காலையில் எங்கே போனீங்க?
அழிச்சு போடுவேன்,
இன்றைக்கு காலம் எங்கே போனீங்க? சரி, அவளுக்கு இப்போ என்ன இருக்குது? அப்பா தான் இப்போ அவளுக்கு பாசம். அப்பா இப்போ வெளியாலையில் கூட்டி வந்துடுற மோட்டர் சைக்கிளில். ஓகே, இப்போ நாங்கள் எங்கே போக போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட சார் கிட்ட தான் நாங்கள் போக போகிறோம். அப்போ மகளை கையுக்கு வச்சுக்கிறேன். ஆறு மணிக்கு நாங்கள் அங்கே போகணும். எல்லாருமே வந்து நாங்கள் ஒன்று கூட போகிறோம். இன்றைக்கு வந்து வெள்ளிக்கிழமை இப்போ ஆறு மணிக்கு போக போகிறோம். அதான் இன்றைக்கு நாங்கள் வந்து வெளிக்கிட்டு நிற்கிறோமே. ம் நல்லா என்ஜாய் பண்ணுறீங்களோ? ஆ கொண்டு போகிறோம். இவாக்கே இப்போ கோவம் வந்து என்ன இல்லை சொல்லுங்க பாப்போம்.
ம்
நான் கண்டுபிடிப்பேன் நடக்கூடாது.
ஏன்
என்ன நர்சரிக்கு ரெண்டு நாள்
அதான் நான் கோவம் வந்திருக்கேன். நேசரி என்ன?
ஏன் நேசரி கதைப்பா கதைப்பா நான் சந்தோஷமா எல்லாம் இருக்கிறேன்.
ஆ
அதான் நான் பார்த்தேன்.
ஓகே, இப்போ நேசரி போகிற கொஞ்சம் கல்ல பிடிச்சிட்டா அப்படியோ?
இல்லை இல்லை, அது அவ வண்டி, அது அவ ஆண்டி இல்லை. எல்லா பிள்ளைகளுமே இப்போ லீவ் விட்டாதானே.
ஆளுதியா நேசரி போகிறத பற்றி என்ன யோசிக்கிறீர்கள்?
அவ ஆண்டில் எல்லா பிள்ளைகளுமே இப்போ நர்சரி போகிறோம்டா. திங்கக்கிழமை அங்கே நர்சரியில் போய் பார்த்தா தெரியுமே எந்தெந்த பிள்ளை விருப்பத்தோட வருதுன்னு.
ம்
நாங்களும் இப்படி படிக்கிற காலத்தில் அப்படித்தான். பள்ளிக்கூடம் லீவ் விட்டுதுன்னு சொன்னால் நல்ல சந்தோஷமா அந்த ஆண்டு வருவோம். என்ன பள்ளிக்கூடத்தால் ஒரு மாதம் வீட்டில் இருக்க போகிறோம். பள்ளிக்கூடம் துவங்க போகுதுன்னு நினைச்சா அடுத்த நாள் பள்ளிக்கூடம் வேணா முதல் நாளே நித்திர வராது.
அழிச்சு போடுவேன். மலையாளி
பள்ளிக்கூடம் விளையாட்டு பாட்டி
ஆ
வந்தா அழிச்சு போடுவேன்.
சியா ம் ஆளை கொண்டு திங்கக்கிழமை திருவார நர்சரி.
அப்போ லிதியாக்கா இப்போ நேசரி தொடங்குது.
ஆ ஆ என்ன கொண்டு
நயம் பண்ணுவேன், நயம் பண்ணுவேன்.
ஆ
உன்னையும் பண்ணுவேன்.
கையக்கு சட்டைக்குள்ள வாக்கல பாக்கல. சி பாத்தீங்களா, நான் நர்சரில் கொண்டு விடுவேன், என்ன கொண்டு விடுவேன்.
சட்டை சட்டை ஏற்றக்கூடா. ஓ ஆ
அம்மா படிச்சாச்சு ரிதியா, இனி அம்மா படிக்கிறேன்னு ஏன் ரிதியா தான் படிக்கணும்.
நீங்களே நீயா மடிக்கோ.
அப்ப இன்னும் டாக்டரா வர போறான்னா படிக்கத்தானே வேணும். இது என்ன
லிதியா நேசரிக்கு போகணும். எப்போ போறீங்க?
போமா.
ஆ
போக மாட்டேன்.
ஆ
திங்கக்கிழமை அப்பா தான் கொண்டு விடுவோம். எனக்கு என்ன
அம்மாலாம் இல்ல.
ஆ அது போவோம் பிள்ளை. அது முதல்ல நாங்கள் சொன்னால் சரி. ஏன் லிதியா?
இன்னும் ரெண்டு நாள் இருக்குதா?
ஆ
நாளைக்கும் நாளண்டைக்கும்.
நாளைக்கு இல்ல,
ஓ நாளண்டைக்கும் இல்லை, திங்கக்கிழமை இருக்கு.
நாளைக்கு என்ன சனிக்கிழமை?
திங்கக்கிழமை இல்ல, நாளைக்கு இருக்குது.
சரியா?
நாளைக்கு சனிக்கிழமை.
நாளை சனிக்கிழமை. சட்டையை கீழே விடுங்க.
சனிக்கிழமை
எனக்கு விருப்பம் லிதியா நர்சரி போகணுமெண்டு தான். போனால் தான் நல்ல, போய் வந்தால் தான் நல்ல ஒரு களைப்போட வரும் பிள்ளை. இந்த பயன் கொடுத்த பொம்மை மாதிரி என்னத்தை கொடுத்தாலும் சாப்பிடும், பேசாம போய் படுக்கும்.
நீங்களா? No no.
இது நித்திரையாக பெரும் கஷ்டம்
லிதியா லிதியா பொம்மையாம்மா? அம்மா சொல்கிறா பொம்மையோ?
இல்லை. அந்த கொடுத்தாலும் சாப்பிடுவா பேசாம, தெரியுமா?
ஆ இப்போ சாப்பிட்றது இல்லையா பிள்ளை?
என்னத்தை கொடுத்தாலும். இப்போ வந்து கொஞ்சம் கஷ்டமாகுது, கத்த வண்டியாகுது.
ஆ இப்போ ஓகனாங்க பிள்ளை, என்ன ஓகனாப்பா?
Happy happy happy
எங்க போகணும் ஹாப்பியோ? ஓகனுங்க ஓகன் எங்க
happy happy.
ஓகன் மேல் செய்து.
இல்ல
ஆ
ஓகனை போட்டு அமர்த்து தான் இப்ப கால் வளால நான் அமர்த்து போட்டு
நோக்கு அடிச்சு போலுவேன்.
ம் நாலுடைய கடுங்கோத்துலாம் இருக்கு என்னது.
ம் சரி, நாங்கள் போவோமே.
சரி, அப்ப நாங்கள் எங்க போறோம் லிதி? எங்க போறோம்?
இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்?
ஏஞ்சி விட்டு ஒரு நாலு மணிக்கு நாலு மணிக்கு லிதியா போன் எடுக்க சொல்லிட்டுதான்.
கை இதை கை வைக்கூடா. ம் ம்
நாலு மணிக்கு அம்மா அப்பாவுக்கு போனடம்மா, அப்பாவுக்கு போனடம்மா, ஏழண்டு ஒரு கடம்மா ஒரு கடம்மா.
நான்
அவக்கு இப்ப வீட்டு இருக்க விருப்பம் இல்லை. அப்பா அடிக்கடி கொண்டு போய் வெளியால என்ன
அடிக்கடி எங்கே கொண்டு போகிறோம் நானப்பா?
இந்த காலம் ரெண்டு மணி நேரம் வச்சுட்டு
காலமே தான் கூட்டி கொண்டு வேண்டிய சூழ்நிலை.
அடுத்த நேற்று அப்படி கொஞ்சம் அடிக்கடி மோட்டர் பைக்கில் இப்போ திரிகிறாவ. கடைக்கு போறேன்னா போவா.
ம்
நேற்று என்ன வாங்க போனேன் லிதியா? அம்மா வாங்க போனேன் அரிசிமா. இந்த காலம் மரக்கறி இல்லை அம்மா கொண்டு வந்த லிதியா.
மலக்கலை முத்து சூப்பு தெரியும் போட்டு இப்படி
சு ஞாபகத்தை பார்த்தீங்க என்ன கொண்டு வந்தாலும் சொல்லுதான்.
ஸோ ஞாபகம் இருக்கா?
மரக்கறி டிப்பி டிப்பி பொட்டு எல்லாம் ஞாபகம் இருக்கு.
அடிச்சு போடுவேன் தலைம்போ பொட்டு
என்ன தர மாட்டிய? ஐயோ எனக்கு வேண்டாம் உங்களோட அத்தே. சரி அப்ப நான் போவேன். அப்ப நான் ஏற்றி ஓடட்டேன் உங்களை. ஆ நான் ஏற்றி ஓடட்டேன்,
போமே. சரி போங்க, நடங்கோ.
நான் ஏற்றி ஓடட்டேன்.
ம் என்ன சாப்பாடு சொல்லுங்க?
முட்டையும் பச்சை மலையும்.
ம் பச்சை மிளகாய்,
இன்றைக்கு வந்து புட்டும் முருக்கங்காய் கறி பாருங்க, முருக்கங்காய் கறி.
முருங்கங்காய் பொரியலும். இல்லை முருங்கங்காய் பொரியல், மிளகா பொரியல்.
அப்பா நான் அந்த அந்த என்னன்னு சொல்றேன், அந்த சாந்தமா எங்களை கதைக்க புத்தியல இல்லைன்னு குழப்பிடுவிய.
ஆ நீங்கள் குழம்பு.
ஏன் ஏ
அலமாரியா குழப்பல.
ஆ குழப்புறேன். ம் முருக்கங்காய் கறி, முட்டை பொரியல், இப்படி மிளகாய் பொரியல். ஏன்னா மிளகாய் பொரியல் விருப்பம் சாப்பிடு. இன்றைக்கு வந்து மதியம் வந்து நாங்கள் சமைக்கல, அது உங்களுக்கு தெரியும், காணொலியில் பார்க்கலாம். அப்போ வந்து நான் இன்றைக்கு வந்து இடியப்பம் தான் நான் விற்க இருந்தேன். ஆனால் முருக்கங்காய் கறிக்கு மச்சிங் இல்லாதால புட்டு.
சாப்பிடலாமா? A B C D E F G H I K K L M P.
எழுதியா தியா சாப்பிட்டீங்களோ?
ஆ முட்டை.
தியா இன்றைக்கு சா தியா இன்றைக்கு நூடுல்ஸ் தான் சாப்பிட்டது என்ன?
முட்டை.
ஆ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அப்போ இன்றைக்கு வந்து வீடியோவில் என்ன ஃபுல்லாக நாங்கள் எங்கே எங்கே போனாங்கன்னு தான் பதிவு செய்திருக்கோம். என்ன நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும் இன்றைக்கு வந்து. எழுதியா குட்டி? அப்போ நாங்கள் இன்றைக்கு வந்து இரவு சாப்பாடு இதுதான் நாங்கள் சாப்பிட்றோமே. எழுதியா
ம்.
லிதியா வந்து இன்றைக்கு நான் வந்து ஆறு மணிக்கே சாப்பாடு செய்ய ஒலிக்கிட்டேன். ஆனாலும் முடிய வந்து ஏழு நாற்பது ஆயிட்டு. என்னன்னு சொன்னால் இடையில ஒன்று இது குழப்பம் நடந்துட்டு எனக்கு.
நானு.
என்ன அப்பா வேறு நல்ல காலம் நான் ரெண்டு முட்டை எடுத்து பொரிச்சிட்டேன். என்ன ஒன்று அதில் வச்சேன் நான். லிதியா அப்படியே உடைச்சு பயத்துல மடம் மலண்டு அந்த சாப்பாட்டை தும்பு தடியாலெல்லாம் கூட்டி போட்டது புள்ள தெரியுமா? அப்புறம் அவ்வளவும் கழுவினது நான். அதனால இன்றைக்கு சரியா லேட்டாக போயிட்டு.
சரி லிதியா சொல்லுங்க. லிதியா சொல்லுங்க. வீடு
மூணு.
சரி ஓகே சாப்பிடுவோம்.
வீடு.
நானே சாப்பிட்டு நானே டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்னா
எப்படி இருக்கு? எப்படி இருக்குது? என்ன?
சூப்பர் சூப்பராக இருக்கு. அப்போ தான் நான் சொல்லணும் எப்படி இருக்குன்னு. அந்த முருக்கங்காய் வந்து நான் அவிச்சு காய்ச்சினேன் இன்றைக்கு. வெங்காயம், உள்ளி, கருவேப்பிலை, முருக்கங்காய் எல்லாம் போட்டு அவிச்சு பால் விட்டு தூள் விட்டு காய்ச்சினேன். என்ன சீரியல்?
முங்காய்.
ஆ அப்போ லிதியா பாட்டு ஒன்று படிக்க காட்டப்போது. என்ன பாட்டு லிதியா?
பத்து
என்ன பாட்டு?
பத்து பத்து.
ஆ புட்டு. இது பாருங்க, முட்டையை இதுக்குள்ள போட்டு. இன்றைக்கு நான் அம்மா கிட்ட சாப்பிட போக எங்களை டோவினை பார்த்து சொல்லுது, நான் சாப்பிட்றத பார்த்தாலே பார்த்து கொண்டு இருக்கிறாங்களுக்கு பசி வருமா. அப்படி சாப்பிடுவேன் நான் டேஸ்ட்டாக அதை நேசிச்சு. இது விளையாட்டை பாருங்க. அப்போ லிதியா எங்கே எங்கெல்லாம் போனீங்க? எங்கே போனீங்க? இந்த சட்டை இந்த சட்டை லிதியா யார் தந்தது?
கையில் அண்ணியாத்த அண்ணியாத்த
ஆ அனுபவத்தை தந்தோ? அனுபவத்தை யார் கொடுத்தது?
ரெடியா.
தெரியாது. இது வந்து உண்மைக்கு வெளிநாட்டுலேருந்து வந்த ஒரு அக்கா தான் கொடுத்தவாம். எனக்கு உண்மைக்குமே யாருன்னு தெரியாது. லிதியா வந்து இப்போ சொல்லிச்சு தனக்கு இந்த சட்டையை தான் போட்டு விடணும்னு சொல்லி. அப்போ நான் போட்டு விட்டேன் லிதியாக்கா. லிதியா எப்படி இருக்கு பிள்ளைங்க இந்த சட்டை?
வெங்காயம்
வடியா இருக்கு,
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு. என்ன
துவைக்க வேணாம்.
துவைக்க வேண்டாம். லிதியாவுக்கு வந்து கொஞ்சம் இருக்குதோ இப்படி செய்ய இருக்குதானே.
இருக்குது. இப்படி செய்ய இருக்குது.
கொஞ்சம் பேசுறதுதான் போடலாம்.
அவாக்கு வந்து எங்களை பொறுத்தளவு அவாக்கு வந்து பெருசா இருந்தா பிரச்சனை.
இப்படி ரெண்டு கையில அம்மா ரெண்டு கை உள்ள இப்படியா இருக்குது.
இப்படி செய்ய இருக்குதாமா முக்கா தெரியல.
இருக்காம் இருக்காமா
இப்படி இல்லை, இப்படியா இருக்குது.
அப்படியா?
இப்படி செய்ய இருக்குதா? செய்தும் காட்டுற பாருங்க.
ஆ இருக்குப்பா.
என்னண்டு ஓ இருக்குதுன்னு.
ஆ இருக்குது பிள்ளைங்க, ஒன்றும் கூட்டம் இடம் இல்லைண்ணே.
ம் கூட்டம் விடல. அதான் நான் இன்றைக்கே போட்டு விட்டேன். நான் பெருசுன்னு சொன்னா வச்சிருவேன்.
ம்
வச்சுட்டு ஏதாவது பிரியோசனமா போற இடங்களுக்கு போடுவேன். இன்றைக்கே நான் போட்டுட்டேன்னு சொன்னா வாக்கு வந்து இருக்குது. அவைக்கு தெரியல தானே. நான் பாவம் பண்ணுவேன் நேசிச்சு வாங்கிட்டு வந்திருக்கணும். ஆனால் இறுதியாக வந்து உடுப்பெடு கேட்கல வந்து பெருசா எடுத்தாலும் எங்களுக்கு சந்தோஷம் என்ன. நாங்கள் யார் வந்தாலுமே சொல்றதை கேட்டா கோல் பண்ணி சில பேர் கேட்பினம் வந்து நான் சொல்றது நீங்க சின்ன இருக்காங்க பெருசா எடுத்தாலும் பிரச்சனை இல்லை.
ம்
பரவாயில்லையா கொஞ்ச நாளே போட்டு அப்புறம் தங்கச்சி கொடுங்க என்ன. ஏ
தங்கச்சி புதிய தங்கச்சி சின்ன தங்கச்சி புதுசாக போடும்.
ஆ எது ஓ தங்கச்சிக்கு இது கொடுக்க மாட்டீங்களோ? ஏ ஏ ஆ இல்லையா கடவுள்கிட்ட பார்த்தா என்ன சொல்ல அப்பா சொல்லி தருவா சொல்லு இருக்கா.
சொல்லி முடிச்சு இல்லையா?
டூ த்ரீ சொல்லுங்க. கர்த்தர் ம் ம்
ஒன் டூ த்ரீ. கட்டல் அவளா இருக்கிற நான் ஒன்னுக்கு கொலிப்படம் பண்ணு.
கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார், நான் ஒன்றுக்கும் குறைவுபட மாட்டேன். ஆமென்.
அம்மி
நீங்களே இப்ப இந்த பக்கம் திரும்புறீங்க. சரி ஓகே சரி முடிப்போம் முடிப்போம் முடிப்போம்.
ம்
அப்போ இன்றைய நாள் வந்து எங்களுடைய இரவு பொழுது வந்து இப்படியே நாங்கள் போயிட்டு தான் இன்றைய நாள் இரவு பொழுது மட்டும் இந்த நாளே நல்ல ஒரு சந்தோஷமா போயிட்டு தான் இல்லையா? ஓகே அப்போ இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோமே.
வேணாம்.
ஏ ஓகே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
முடிப்போம் முடிப்போம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
பண்ணுங்க, பண்ணுங்க, சாப்பிடுங்க. பாய்.
இங்கே வா சொல்லணும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்பனுங்க சப்பனுங்க.
பாய்.
பாபா பாய்.